It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் எயிட்டோட இன்னைக்கு இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்வர்சேஷன் வந்து போச்சு. ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து இந்த வாரத்தோட நாமினேஷன் ப்ராசஸ் வந்தது. அந்த ஒரு நாமினேஷன் ப்ராசஸில் வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் Soundarya வந்து வந்திருந்தாங்க. அதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ Soundarya வந்து எந்த ஒரு கான்ட்ரவர்சிலையும் மாட்டல, அதாவது கண்டென்ட் வைஸும் வந்து பெருசாக வந்து பேசப்படலை, எதுவும் வந்து வீட்டுக்குள்ளே வந்து ஒரு ப்ராப்ளம் வர மாதிரி. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ரவீந்தர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு காரணம் இருக்குது, அவங்க ஃபிசிக்கலாக வந்து கஷ்டப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஜாக்லின் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் இவங்களுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நாலு ஓட்டுக்கிட்டே வந்தது. ஸோ அவங்க சொன்ன ரீசன்ஸும் வந்து ரொம்ப சைலண்ட்டாக இருக்காங்க அந்த மாதிரி சொல்லி வந்து இவங்களை வந்து நாமினேட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து அந்த லிஸ்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இவங்க மட்டும் தான் வந்து ஒரு ஹார்டாக வந்து தெரிஞ்சாங்க. ஸோ இப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபேட்மேன் ரவீந்தர் கூட உட்காந்து ஒரு கான்வர்சேஷன் வந்து போயிட்டுருக்கு. அந்த ஒரு கான்வர்சேஷனில் வந்து ஃபேட்மேன் வந்து சொல்கிறாரு, இப்போ வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சான்ஸ், மக்களை பார்த்துட்டு வரீங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் இன்னும் இருக்கிற அஞ்சு நாளில் நீங்கள் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க, நீங்கள் இது பண்ணணும் அது பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். உங்கள் ஒரு பாயிண்ட் இருக்கும்ல, அதை வந்து நீங்கள் பாயிண்ட்டாக அடிங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும். ஸோ நீங்கள் தயங்காதீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய அட்வைஸ் வந்து கொடுத்துட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ அப்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க மோட்டிவேட்டடாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து ரவீந்தர் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. பட் அந்த ஒரு கான்வர்சேஷனில் நம்மளுக்கு புரிஞ்சது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, அவங்க இந்த ஒரு கேம் அப்ரோச் பண்ணுற ஒரு விதம் Soundarya வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து சூப்பராக விளையாடணும், விளையாடி கப்பை ஜெயிச்சுட்டு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்டில் தான் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தெரியுது. ஏன்னா வந்து அவங்க வாய்ஸ் வந்து அவங்களுக்கு நெகட்டிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்களே வந்து இன்செக்யூராக வந்து ஃபீல் பண்ணதாகட்டும், அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் நாள் வந்து நிறைய பேர் கேட்கும் போதும் வந்து முகம் சொல்லிக்காமல் அவங்க எங்கேயும் வந்து கோவப்படாமல் இப்போ வரையும் வந்து அப்படியே வந்து போயிட்டுருக்காங்க. பட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க வாய்ஸ் தான் அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக தெரியுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவங்க எது நெகட்டிவாக நினைக்கிறாங்களோ அதுவே அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக மாறிட்டு வருது. அதே மாதிரி அவங்க நாமினேஷனில் வந்ததுக்கப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓட்டிங்லலாம் வந்து பார்க்கும்போது அவங்க தான் இப்போ டாப்பில் இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும் எந்த அளவுக்கு அவங்க பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அவங்க பாயிண்ட் பிடிக்கிறதுலையும் வந்து பர்ஃபெக்டாக பிடிக்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு அர்ணவ் வந்து அன்ஷிதாவை வந்து நான் வெளியே போகணுன்னு நினைக்கிறேன் சொன்னது வந்து அதை டக்குன்னு பிடிச்சி இவங்க ஏதோ கேம் பிளான் பண்ணுறாங்க, ஏன்னா அவங்க வெளியவே ரெண்டு பேருக்கும் நல்லா தெரியும் இது வந்து ஒரு கேம் ஸ்ட்ராட்டஜி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட்டாக பிடிச்சி பேசினது. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நிறையா சூப்பராக வந்து பண்ணுறாங்க. பட் வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். டூ ஏர்லி இப்போயே வந்து நம்ம டிசைட் பண்ணுறது. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் இன்னும் சுச்சுவேஷன்ஸில் எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு அந்த இம்ப்ரெஷன் எப்படி இருந்தது? அதே மாதிரி ஃபேட்மேன் கிட்ட அவங்க சொல்லும் போதும் நான் விடவே மாட்டேன், விட்டுறவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் is by.